இயல் ஒன்பது, துணைப்பாடம் குகைகளின் விசித்திர உலகம். பாடம் அறிமுகம். மில்லியன் கணக்கான ஆண்டுகளாக புவியியல் செயல்முறைகளால் உருவாக்கப்பட்ட பல்வேறு வகையான குகைகள் நமது வரலாற்று மற்றும் கலாச்சார அடையாளத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாகும். இவை வரலாற்று உண்மைகள் பற்றிய தகவல்களை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் நமது வளமான கலாச்சார பாரம்பரியத்தையும் அடையாளப்படுத்துகின்றன. இந்த பாடம் அத்தகைய இரண்டு குகைகளின் பின்னணியில் அமைந்துள்ளது. வாழ்க்கை மதிப்பு, வரலாறு மற்றும் கலாச்சாரத்தின் பெருமை மற்றும் பாராட்டு, இயற்கை அழகை பாராட்டுதல். இயற்கை அழகுடன் அலங்கரிக்கப்பட்ட இந்த பூமி தனக்குள் பல மர்மங்களை மறைத்து வைத்துள்ளது. இந்த மர்மங்களில் ஒன்று பூமியின் அற்புதமான குகைகள். குகைகளின் விசித்திரமான மற்றும் கவர்ச்சிகரமான கட்டமைப்புகள் எப்போதும் மனிதர்களை கவர்ந்தன. இந்த மாயையான குகைகளின் கதை பின்வருமாறு. உலகம் மர்மங்களும் ஆர்வங்களும் நிறைந்தது. குகைகளின் விசித்திரமான கட்டமைப்புகள் மனதில் தனித்துவமான ஆர்வத்தை உருவாக்குகின்றன. இந்தியாவின் புவியியல் பன்முகத்தன்மையின் சிறப்பு என்னவென்றால், நாட்டின் பல பகுதிகளில் இதுபோன்ற பல குகைகள் உள்ளன. அவை மக்களின் கவனத்தை ஈர்க்கின்றன. உண்மையில் மில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு உருவான இந்த குகைகள் இந்திய நாகரிகம் மற்றும் கலாச்சாரத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாகும். இந்த குகைகளில் எலிபெண்டா போன்ற குகைகள் மனித கைவினைத் திறனின் ஈடு இணையற்ற கதையை முன்வைக்கின்றன. இவ்வகையில் இயற்கை அழகுக்கு ஓர் அற்புதமான எடுத்துக்காட்டுகளாக இதுபோன்ற பல குகைகள் உள்ளன. ஒன்று, போர்ரா குகைகள். இந்தியாவின் தென் மாநிலமான ஆந்திர பிரதேசத்தில் உள்ள விசாகப்பட்டினம் மாவட்டத்தில் அரக்கு பள்ளத்தாக்கு அருகில் அனந்தகிரி மலைகளில் அமைந்துள்ள போரா குகைகள் காஸ்டிக் சுண்ணாம்புக்கல்லால் ஆனது. இந்த குகைகளை இந்திய புவியியல் துறையின் வில்லியம் கிங் ஜார்ஜ் கண்டுபிடித்தார். இவை இந்தியாவின் ஆழமான குகைகள். இவற்றின் ஆழம் எண்பது மீட்டர் ஆகும். இந்த குகைகள் விசாகப்பட்டினத்திலிருந்து சுமார் தொன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் கிழக்கு தொடர்ச்சி மலையில் இரண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பரவியுள்ளன. சுமார் பத்து லட்சம் ஆண்டுகள் பழமையான இந்த குகைகள் கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்தி நானூறு அடி உயரத்தில் அமைந்துள்ளன.
புவியியலாளர்களின் ஆராய்ச்சியின்படி இந்த ஸ்டாலாக்டைட் மற்றும் ஸ்டாலாக்மைட் சுண்ணாம்பு குகைகள் கோஸ்தலி நதியின் ஓட்டத்தால் உருவாக்கப்பட்டன. தற்போது ஆற்றின் முக்கிய நீரோடை குகைகளை விட்டு விலகி சென்றாலும் சில காலத்திற்கு முன்பு இந்த நதி குகைகள் வழியாகவும் அவற்றின் மேலேயும் கூட கடந்து சென்றதாக நம்பப்படுகிறது. ஸ்டாலாக்டைட் மற்றும் ஸ்டாலாக்மைட் என்பது சில தாதுக்கள் தண்ணீருடன் இணைந்து இயற்கையாக உறையும் செயல்முறையாகும். காலப்போக்கில் ஆற்று நீரின் ஓட்டத்தால் சுண்ணாம்பு கற்கள் கரைந்து குகைகள் உருவாகின. இப்போது இந்த குகைகள் இயற்கை அழகு நிறைந்த அரக்கு பள்ளத்தாக்கின் முக்கிய சுற்றுலா தலமாக உள்ளது. போரா குகைகள் உள்ளே பிரம்மாண்டமாக உள்ளன. சில சமயம் வளைந்தும் சில சமயம் தவழ்ந்தும் குகைகளுக்குள் சுற்றித் திரியும் அனுபவம் சிலிர்க்க வைக்கிறது. அவ்வாறு சுற்றித் திரியும் போது சில சமயங்களில் முன்னே செல்ல ஒரு அங்குலம் கூட இடம் இல்லாத இடத்திற்கு வருவீர்கள். பிறகு திடீரென்று ஐம்பது அடி உயரம் மற்றும் பிரம்மாண்டமான மண்டபம் போன்ற ஓரிடத்தில் உங்களை காண்கிறீர்கள். அப்போது குகையிலேயே எங்கோ ஒரு பாலம் போன்ற வடிவிலான ஒரு பெரிய வளைந்த கல் தானாகவே பாதையை காட்டி உங்களை கீழே கொண்டு வந்து சேர்க்கிறது. சில சூரிய கதிர்கள் கற்களை உடைத்துக்கொண்டு வலுக்கட்டாயமாக உள்ளே நுழைகின்றன. இல்லையெனில் அது மிகவும் இருளடைந்து ஒருவர் ஒரு கை மின்விளக்கின் டார்ச் லைட் உதவியுடன் மேலே செல்ல வேண்டும். இயற்கையான அசைவுகள் மற்றும் புவியியல் நிகழ்வுகளின் விளைவாக குகைகளில் நீர் ஓட்டம் போன்ற கலை படைப்புகளை தரையிலும் பெரிய கல் தொகுதிகளிலும் உருவாக்கியுள்ளது. ஒரு தரமான கைவினைஞரின் பல நூற்றாண்டு கடின உழைப்புக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என்று தோன்றுகிறது. இங்கு சுற்றித் திரியும் போது உயரமான மற்றும் தாழ்வான மலைகள், கோயில்கள், மசூதிகள், தேவாலயங்கள், பாலங்கள், குளங்கள், படகுகள், குடைகள் போன்றவற்றை காணலாம். ஒரு இடத்தில் பாறைகளில் சிறிய உயரத்தில் இயற்கையான சிவலிங்கம் உருவானது. பின்னர் அது இரும்பு படிக்கட்டுகளை நிறுவி கோவிலாக மாற்றப்பட்டது. சில இடங்களில் நிலத்தை பிரிக்கும் ஒரு தடித்த கோடு போன்ற விரிசல் தெரியும். மற்ற இடங்களில் பெரிய தூண்கள் மற்றும் நீண்டு தொங்கும் பூட்டுகள் போன்ற பாறைகள் தெரியும்.
குகைகளிலிருந்து ஆற்றுக்கு செல்லும் பாதையில் ஆயிரக்கணக்கான வௌவால்கள் தொங்கிக் கொண்டிருப்பதை காணலாம். குகைகளின் சில பகுதிகள் முழுமையாக ஆய்வு செய்யப்படாததால் பொதுமக்கள் செல்ல அனுமதிக்கப்படுவதில்லை. ஒரு புராணத்தின்படி பத்தொன்பதாம் நூற்றாண்டின் கடைசி ஆண்டுகளில் அருகிலுள்ள கிராமத்திலிருந்து ஒரு மாடு தொலைந்து போனது. மக்கள் அதை தேடுவதற்காக வெளியே சென்றனர். தேடும்போது மலைகளில் உள்ள குகைகளை அடைந்தனர். குகைக்கு மேலே உள்ள ஓட்டை வழியாக குகைக்குள் மாடு விழுந்ததாகவும் பின்னர் உள்ளே இருந்த ஆற்றின் வழியாக வெளியே வந்ததாகவும் கூறப்படுகிறது. அந்த இடத்தில் மாட்டை கண்டுபிடித்ததால் அந்த நதிக்கு கோஸ்தலி என்று பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. பெரிய அளவிலான குகைகளின் நுழைவாயில் மிகவும் பெரியது. உள்ளே போதிய வெளிச்சம் மற்றும் வழிகாட்டிகள் வசதியும் உள்ளது. இரண்டு. பெலும் குகைகள். இந்தியாவின் மிக நீளமான பழங்கால குகைகளில் ஒன்றான பெலும் குகைகள் ஆந்திர பிரதேசத்தின் கர்னூலிலிருந்து நூற்றி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த குகைகள் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் எச் வி பூட் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் அவை ஐரோப்பிய புவியியலாளர்கள் குழுவால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் தற்போதைய வடிவத்தில் உலகிற்கு வழங்கப்பட்டுள்ளன. இதுவரை மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் இரண்டு புள்ளி இரண்டு மைல் குகைகள் ஆய்வு செய்யப்பட்டுள்ளன. ஆனால் பொதுமக்கள் ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது மைல் வரை மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். மலைகளில் அமைந்துள்ள போரா குகைகள் போல் இல்லாமல் பெலும் குகைகள் ஒரு பெரிய தட்டையான நிலத்தின் அடிப்பகுதியில் அமைந்துள்ளது. தரையிலிருந்து குகைகளுக்கு செல்லும் மூன்று பெரிய கிணறு போன்ற துளைகள் உள்ளன. இவற்றின் நடுவில் உள்ள துளை குகையின் நுழைவாயிலாக பயன்படுத்தப்படுகிறது. குகைக்குள் சுமார் இருபது மீட்டர் கீழே இறங்கிய பிறகு குகை நிலத்தடியில் விரிவடைகிறது. இதன் நீளம் மூன்றாயிரத்து இருநூற்றி இருபத்தி ஒன்பது மீட்டர் ஆகும். அதன் உள்ளே இருக்கும் இடமும் போரா குகைகளை விட விசாலமானது. குளிர்ந்த நீரூற்றுகளும் அதன் உள்ளே ஓடுகின்றன. இதன் அமைப்பு உலகெங்கிலும் உள்ள புவியியலாளர்களை ஈர்க்கும் மையமாக உள்ளது.
கரம்பூடிக்கு அருகில் கர்னூலிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள யாங்டி, நாசராவ்பேட்டையிலிருந்து முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குடிகொண்டா, விஜயவாடா, மொகல்ராஜபுரம் மற்றும் விஜயவாடாவிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள உடவள்ளி ஆகிய இடங்களில் குகைகள் உள்ளன. இருப்பினும் பெலும் மற்றும் போரா குகைகள் மட்டுமே அளவு மற்றும் பரப்பளவில் மிகப்பெரியவை. அதனால்தான் இயற்கையின் கலைத்திறன் அவற்றில் மிகவும் தனித்துவமான வடிவத்தில் காணப்படுகிறது. பெலும் குகைகளின் முக்கிய பகுதிகள். ஒன்று. பில்லிதுவாரம். சிங்கத்தின் தலை வடிவில் உள்ள ஸ்டாலாக்டைட்டுகளின் தொங்கூசிப்பாறை. இயற்கையான தொகுப்பு என்பது இதன் பொருள். இரண்டு. கோட்டிலிங்கலு அறை. இந்த பகுதியில் சிவலிங்கத்தை போன்ற ஸ்டாலாக்டைட் வடிவங்கள் உள்ளன. இது ஆயிரக்கணக்கான ஸ்டாலாக்டைட்டுகளை கொண்டுள்ளது. இது உண்மையற்ற தோற்றத்தை அளிக்கிறது. இங்கு ஸ்டாலாக்டைட்டும் தொங்கூசிப்பாறை, ஸ்டாலாக்மைட்டும் குத்தூசிப்பாறை இணைந்து ஒரு தூணை உருவாக்கியுள்ளன. மூன்று. பாதாள கங்கை. இது பூமியின் ஆழத்தில் மறைந்து ஓடும் ஒரு வற்றாத நீரோடை. இது தென்கிழக்கிலிருந்து வடமேற்கு வரை தொடர்ந்து பாய்கிறது. ஆனால் அதன் நீர் மறைந்துவிடும். இந்த நீர் குகைகளிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெலும் கிராமத்தில் உள்ள கிணற்றை நோக்கி பாய்கிறது என்று நம்பப்படுகிறது. நான்கு. சப்தஸ்வரலா குஹா அல்லது இசை அறை. சப்தஸ்வரலா குஹா என்றால் ஏழு குறிப்புகளின் அறை என்று பொருள். இந்த அறையில் உள்ள ஸ்டாலாக்டைட் வடிவங்களை ஒரு குச்சியால் அடிக்கும் போது இசை ஒலிகள் வெளிப்படுகின்றன. ஐந்து. தியான மண்டபம் அல்லது கோவில். இந்த பகுதி நுழைவாயிலுக்கு அருகில் உள்ளது. தியான மண்டபத்தில் படுக்கை போன்ற இருக்கை இருக்கிறது. பழங்காலத்தில் முனிவர் ஒருவர் இங்கு வாழ்ந்ததாக மக்கள் நம்புகின்றனர். ஆறு. ஆயிரம் முகடுகள். இந்த பகுதியில் ஒரு நாகப்பாம்பின் முகடு போன்ற அற்புதமான ஸ்டாலாக்டைட் வடிவங்கள் உள்ளன. மேற்கூரையில் உள்ள ஸ்டாலாக்டைட் வடிவங்கள் ஆயிரக்கணக்கான நாகப்பாம்புகள், ஒரு வகை பாம்பு, தங்கள் முகடுகளை திறந்தது போல் தெரிகிறது. ஏழு. ஆலமர மண்டபம். மேற்கூரையில் ஸ்டாலாக்டைட்டுகள் தொங்கும் பெரிய தூண் உள்ளது. கீழே இருந்து பார்த்தால் ஆலமரம் போல் இருக்கும். உள்ளூர் மொழியில் இதற்கு உடல் மாறி என்று பெயர். எட்டு. மண்டபம். இது குகைக்குள் இருக்கும் ஒரு பகுதி. இங்கு பக்கவாட்டில் அற்புதமான ஸ்டாலாக்டைட் வடிவங்கள் உள்ளன. இது தூண்களுடன் கூடிய மண்டபத்தின் தோற்றத்தை அளிக்கிறது.